மாமியார் மருமகள் புதுக்கதைகளுக்காக komali tv tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மாமியார் மருமகளின் நடுராத்திரி சமையல். ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல ராமாராவுடைய குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. ராமாராவ் பொண்டாட்டி சூரியகாந்தம், பெரிய மருமகளான சாந்தினி, அப்படியே சின்ன மருமகளான கோமலி, இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு ஸ்வீட் கடைய நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்க்காரங்க மட்டும் இல்லாம அக்கத்து பக்கத்து ஊர்ல இருந்து கூட வீட்ல ஏதாவது விசேஷம்னா அந்த கடையில வந்துதான் ஸ்வீட் எல்லாத்தையுமே வாங்கிட்டு போவாங்க
என்ன ராமாராவ், இந்த பக்கமா போற? வேற எங்க ரங்கையா, என் வயலுக்கு தான் போறேன். என்ன ராமாராவ், ஏன் இந்த பிடிவாதம்? உங்க வீட்டில் பொம்பளைங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய கடையே நடத்துகிறாங்க. ரெண்டு பிள்ளைங்களும் சேர்ந்து விவசாயமும் பண்ணுறாங்க. ஆனால் நீ இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க. என் பேச்சை கேட்டு பேசாமல் ஓய்வெடுக்கலாம்ல? என்னது, நான் ஓய்வெடுக்கணுமா? அது மட்டும் என்னால் முடியாது. என் உடம்புல பலம் இருக்கிற வரைக்கும் நான் விவசாயம் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். உண்மையை சொல்லணும்னா என் உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு காரணம் நான் வயல்ல இறங்கி வேலை செய்கிறது. சரி சரி, உன்னை எப்படி மாற்ற முடியும்
அப்படின்னு சொல்லி ரங்கையா அங்கிருந்து போயிட்டான். ஆனா அவன் மனசுக்குள்ள மட்டும் ராமாராவை பார்த்து அவன் பொறாமையில பொங்கிக்கிட்டு இருந்தான். ரங்கையா அவனுடைய பொண்டாட்டி லக்ஷ்மி கிட்ட போய் இப்படி சொன்னான்.
பாத்தியா லக்ஷ்மி, என் சின்ன வயசு நண்பன் ராமாராவும் அவன் பொண்டாட்டியும் சேர்ந்து நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க. நீயும் இருக்க, எதுவும் செய்ய வராது. நம்ம பிள்ளைங்களோ வியாபாரமோ விவசாயமோ செய்யாம பள்ளிக்கூடத்தில் பாடம் எடுத்து மாதம் பத்தாயிரம் கூட சம்பாதிக்க மாட்டேங்கிறாங்க.
என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க? நம்ம புள்ளைங்க ரெண்டு பேரும் டீச்சருங்க. ஊர்ல எல்லாரும் அவங்கள பத்தி எவ்வளவு பெருமையா பேசுறாங்க. இன்னும் பணத்தை பத்தி சொல்லணும்னா எல்லார் வீட்லயும் இவ்வளவு பணம் சம்பாதிக்க முடியுமா? அப்படி சம்பாதிச்சாலும் அதுக்கேத்த செலவும் தான் இருக்கும். ராமாராவ் குடும்பத்துல மட்டும் என்ன, அவங்க ஸ்வீட் கடை நடத்துறதுக்கு தேவையான பொருட்களை வாங்க பணம் செலவு பண்றாங்க. விவசாயம் செய்யும் போது பல வருஷம் விவசாயத்துல நஷ்டம் தான் வந்துகிட்டு இருக்கு. அப்படி அவங்களுக்கும் நிறைய செலவு இருக்குங்க.
இந்த வாய் கொழுப்புக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. நீயும் உன்கிட்ட இருக்கிற திறமையை ஏதாவது பயன்படுத்தி பணம் சம்பாதிச்சா எவ்வளோ நல்லா இருக்கும். ஆனால் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனப்படலை.
இப்படி ரங்கையா ஒவ்வொரு தடவையும் அவங்களையும் இவங்களையும் கைய காட்டி தன் மனைவியை எப்பவுமே மட்டமா தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் ரங்கையா சூரியகாந்தத்துடைய ஸ்வீட் கடைக்கு போனான்.
என்னென்ன இங்க வந்திருக்கீங்க? அண்ணி எப்படி இருக்காங்க? பசங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஏதோ பரவாயில்லம்மா, சாப்பாட்டுக்கு கஷ்டம் இல்லை. உங்கள் அளவுக்கு வாழலைனாலும் ஏதோ சுமாராக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
என்னென்ன இப்படி சொல்றீங்க? உங்க புள்ளைங்க ரெண்டு பேரும் தெருவுல நடந்து போனா போதும், எல்லாரும் கையெடுத்து கும்பிடுறாங்க. அதுல வயசுல பெரியவங்களானாலும் டீச்சருங்க இல்லையவனுங்க ரெண்டு பேரும், அதனால கையெடுத்து கும்பிடுறாங்க. அவ்வளவு மரியாதை கிடைக்குது. இதை விட்ட வேற என்ன வேணும்?
உனக்கு என்னம்மா, உங்களை மாதிரி ஆளுங்க என்ன பேசினாலும் செல்லும். சரி, எனக்கு ஒரு கிலோ ஜிலேபி கொடு.
சரிங்க அண்ணே. கோமலி, அவருக்கு ஒரு கிலோ ஜிலேபி கொண்டு போய் கொடுமா.
சரிங்க அத்தை. அதுக்குள்ள அவங்க கடைக்கிட்ட ஒரு கார் வந்து நின்னுச்சு. அந்த கார்ல இருந்து ஒரு பணக்காரரு இறங்கி வந்து சூரியகாந்தத்துக்கிட்ட இப்படி சொன்னாரு.
அம்மா, என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இப்பெல்லாம் எனக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதிப்பா. யாருப்பா நீ?
நான் தாம்மா உங்கள் எதிர் வீட்டில் இருந்தனே. சின்ன வயசுல இருந்தே உங்கள் கடை ஸ்வீட் வாங்கி சாப்பிட்ருக்கேன். நான் இப்போ அமெரிக்காவில் செட்டில் ஆயிட்டேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஒரு புது வீடு கட்டியிருக்கேன். அஞ்சு நாளில் வீடு கொடுத்தனும் போகிறேன். என் வீட்டுக்கு வர சொந்தக்காரங்களுக்கு உங்கள் கடை ஸ்வீட்டு தான் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். உங்கள் கடையில் இப்போ என்னெல்லாம் ஸ்வீட் இருக்கோ எல்லாத்தையும் கொடுங்க. நான் உடனே எடுத்துக்கிட்டு அமெரிக்காவுக்கு போகணும்.
சூரியகாந்தம் அதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அந்த பணக்காரனுக்கு எல்லா ஸ்வீட்டையும் கொடுத்தாங்க. அப்போ அந்த பணக்காரனும் கொடுக்க வேண்டிய பணத்தை மட்டும் கொடுக்காம அதை விட கொஞ்சம் அதிக பணத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து போனான். இத பார்த்து ரங்கையாவுக்கு இன்னும் பொறாம அதிகமாச்சு.
ச்சே, இந்த சூரியகாந்தத்தோட குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒவ்வொரு நாளும் வளர்ந்துக்கிட்டே போகிறாங்க. இன்னைக்கு என் கண்ணு முன்னாடியே எவ்வளோ பணம் சம்பாதிச்சாங்க. என் பொண்டாட்டி எதுவும் தெரியாத தத்தி. இனிமே அவளை நம்பாம இவங்கக்கிட்டேயே ஸ்வீட் செய்கிறது எப்படின்னு கற்றுக்கிட்டு நாமளும் ஒரு கடையை வச்சிடணும். அப்புறம் நானும் இவங்கள மாதிரியே நிறைய பணம் சம்பாதிப்பேன்.
இப்படி யோசிச்சு ரங்கையா ஒவ்வொரு நாளும் அவன் பொண்டாட்டிக்கிட்ட சூரியகாந்தத்துடைய கடைக்கு அனுப்பி அவங்க எந்தெந்த ஸ்வீட்டை எப்படி எப்படி பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்க சொன்னான்.
வந்துட்டியா? இன்னைக்கு என்ன கற்றுக்கிட்டு வந்த?
இன்னைக்கே பாதுஷா எப்படி பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேங்க.
நல்லது, இப்போ அதை எப்படி செய்யணும்னு எனக்கு சொல்லு.
இப்படி அவனுடைய பொண்டாட்டி உதவியால சூரியகாந்தத்துடைய கடையில இருக்கிற ஸ்வீட் எல்லாத்தையுமே ஒவ்வொன்னா ரங்கையா கத்துக்கிட்டு இருந்தான். இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. கடைசியில ரங்கையா அவனுடைய வீட்டுக்கு முன்னாடியே ஒரு ஸ்வீட் கடைய ஆரம்பிச்சான். அது தெரிஞ்சுக்கிட்டு கோமலி, அத்தை பாத்தீங்களா, நம்ம கிட்ட ஸ்வீட் எப்படி செய்யறதுன்னு கத்துக்கிட்ட லக்ஷ்மி சித்தியும் அவங்க புருஷனும் புதுசா ஒரு ஸ்வீட் கடைய ஆரம்பிச்சிருக்காங்க. ஆமா அத்தை, தேவையில்லாம எல்லாத்தையும் கத்து கொடுத்துட்டீங்க. இப்போ நம்ம கடைக்கு வர வேண்டியவங்க எல்லாம் அந்த பக்கம் தான் போய்கிட்டு இருக்காங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. எல்லாரும் அவங்க கடைக்கு போக மாட்டாங்க. ஒருத்தங்க ரெண்டு பேரு அவங்க கடைக்கு போனாலும் கூட நம்ம கடைக்கு வர வேண்டியவங்க நம்ம கிட்ட வந்துகிட்டு தான் இருப்பாங்க.
ஆனா எப்பவும் நாம மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்க கூடாது. மத்தவங்களும் நல்லா இருந்தாங்கன்னா அது சந்தோஷம் தானே.
என்ன சந்தோஷமோ என்னவோ, உங்க நல்ல குணத்தை பயன்படுத்திக்கிட்டு அவங்க முதுகுல குத்துறாங்க அத்தை. அப்படி மாமியார் மருமகளுங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. சில நாட்களும் இப்படியே போச்சு. அப்பாடா, சூரியகாந்த அண்ணி எப்படி சொன்னாங்களோ அப்படியே தான் செஞ்சேன். ஆனா ஒவ்வொரு நாளும் மிச்சமான ஸ்வீட் எல்லாத்தையுமே நாம தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கோம். நாம இந்த வியாபாரத்தை விட்டுடலாங்க. பணம் சம்பாதிக்கிறதெல்லாம் கடவுள் கையில இருக்கு. தேவையில்லாம நஷ்டமாக வேண்டாம்
கவலைப்படாத லக்ஷ்மி, நீ நல்லாவே ஸ்வீட் செய்யலாம். ஆனா பல வருஷமா அவங்க கடைக்கு போய் பழகுனவங்கெல்லாம் இன்னும் அங்கே தான் போய்கிட்டு இருக்காங்க. மற்ற ஊர்க்காரங்களும் அவங்க கடைக்கு தான் போகிறாங்க. அவங்க நம்பிக்கையை நாம் நம்ம பக்கம் திருப்பணும். நம்ம மேலே அவங்க நம்பிக்கை வைக்கணும்னா சூரியகாந்தம் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை கெடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
அப்படின்னு சொல்லி ரங்கையா சூரியகாந்த கடையில சமையல் செய்யற அந்த இடத்துக்கு போனான். எல்லா சமையலும் தான் எங்க கிட்ட கத்துக்கிட்டீங்களே சித்தப்பா, இன்னும் என்ன கத்துக்கலான்னு வந்திருக்கீங்க? போனா போதுக்கா, எது கத்துக்கிட்டா என்ன, நம்ம கடைக்கு வரவங்க எப்பவும் போல வரத்தான் செய்வாங்க.
மருமகளுங்களா, பெரியவங்க கிட்ட இப்படியா பேசுறது? அண்ணே, சின்ன பொண்ணுங்க, அவங்கள மன்னிச்சிடுங்க.
பரவாயில்லம்மா தங்கச்சி. ஆமாம், ஜிலேபியில் நீங்கள் எவ்வளோ சர்க்கரை போடுறீங்க?
இப்படி பேசிக்கிட்டே ரங்கையா சூரியகாந்தத்துடைய கடையில செஞ்சுக்கிட்டு இருந்த எல்லா ஸ்வீட்லயுமே உப்ப வாரி அள்ளி கொட்டிட்டான். அந்த விஷயம் தெரியாம அதை வித்து சூரியகாந்தம் கஸ்டமர்ஸ் எல்லார்கிட்டயுமே திட்டு வாங்கிக்கிட்டு இருந்தாங்க.
என்னம்மா இது, ஸ்வீட் ஏன் இவ்வளோ உப்பாக இருக்கு? நாங்கள் இவ்வளோ பணம் கொடுத்து வாங்குறது இப்படி உப்பாக இருக்கிறத திங்கவா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எங்கள் பணத்தை கொடுங்க.
என்னது உப்பா இருக்கா? ஏதோ தப்பு நடந்திருக்குங்க, எங்களை மன்னிச்சிடுங்க. இந்தாங்க உங்க பணம்.
இப்படி ஒவ்வொரு நாளும் ரங்கையாவோ இல்ல அவனுடைய மனைவி லக்ஷ்மியோ சூரியகாந்தத்தோடைய அடுப்பங்கரைக்கு வந்து அவங்க செய்யற ஸ்வீட் எல்லாத்தையுமே கெடுத்து விட்டுட்டு போய்கிட்டு இருந்தாங்க. அதனால சூரியகாந்தத்துடைய கடைக்கு வர கஸ்டமர்ஸும் குறைய ஆரம்பிச்சாங்க. அந்த கஸ்டமர்ஸ் எல்லாருமே லக்ஷ்மியோட கடைக்கு போக ஆரம்பிச்சாங்க. எதுக்கு சித்தி இங்க வந்திருக்கீங்க? தயவு செஞ்சு எங்க கடைக்கு நீங்க வராதீங்க. நீங்க வரும்போதெல்லாம் நாங்க செஞ்சது எல்லாமே வீணா போகுது. இது நல்லா இருக்கே, ஏதோ பக்கத்துல தான் இருக்கீங்கன்னு வந்துட்டு போறேன். உங்களுக்கு சரியா சமையல் செய்ய வரல, அதுக்கு ஏமா என்ன பிடிச்சு கத்துறீங்க? என்னது, எங்களுக்கு சமையல் செய்ய வராதா? நீங்க சமையல் கத்துக்கிட்டது எங்க கிட்டதான், அதை மறக்காதீங்க. தயவு செஞ்சு இன்னொரு தடவை இங்க வராதீங்க. இப்படி சாந்தினியும் கோமலியும் லக்ஷ்மிய வரவேண்டாம் அப்படின்னு தீர்த்து சொன்னாலும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி ரங்கையா லக்ஷ்மி ரெண்டு பேரும் சூரியகாந்தத்துடைய சமையல் அறைக்கு வந்து ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க.
இத்தனை தடவை வர வேண்டாம்னு சொன்னாலும் தினமும் இவங்க ரெண்டு பேரும் கடைக்கு வந்து செஞ்ச ஸ்வீட் எல்லாத்தையும் வீணாக்குறாங்க. என்ன பண்றது அப்படின்னே தெரியல. இவங்களால கடைக்கு வேற யாருமே வர மாட்டேங்கிறாங்க.
நீங்க ஒன்னும் கஷ்டப்படாதீங்க அத்தை, என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு. ஐடியாவா? என்ன கோமலி அது? ஒன்னும் இல்லக்கா, நடு ராத்திரி எல்லாரும் தூங்கும் போது நாம எழுந்துச்சு சமையல் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா படுத்து தூங்கிடலாம். அப்போ ஸ்வீட் எதுவுமே வீணாகதில்ல. அப்புறம் இந்த ரகசியமும் தெரியாம ரங்கைய சித்தப்பாவோட குடும்பம் நம்ம கடைக்கும் வரமாட்டாங்க. நாம ஸ்வீட் எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா விடிய காலையிலே நம்ம பார்த்தவங்க எல்லார்கிட்டயும் நடந்தது எல்லாத்தையுமே சொல்லி நம்ம ஸ்வீட்டை கொண்டு போய் கொடுத்துடலாம்.
இந்த யோசனை ரொம்ப நல்லா இருக்கு கோமலி, நம்ம அப்படியே பண்ணலாம்.
நாளைக்கு காலையில சமையல் முடிஞ்சதுக்கு அப்புறமா எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்லிடுறேன். அப்படியே நாம காலையிலேயே கோயிலுக்கு போய் கோயிலுக்கு வரவங்க கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லிடலாம். இப்படி மாமியார் மருமகளுங்க நடுராத்திரியில கண் முழிச்சு அப்போ அந்த ஸ்வீட் எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் அவங்க பார்த்தவங்க எல்லார்கிட்டயுமே நடந்ததை சொல்லி அந்த ஸ்வீட்டை வந்து வாங்கிட்டு போக சொன்னாங்க. அப்படி அன்னையிலிருந்து எப்பவும் போலவே அந்த ஊர் ஜனங்க எல்லாருமே சூரியகாந்தத்துடைய கடைக்கு போய் ஸ்வீட் வாங்கினாங்க.
என்ன இது, ரெண்டு நாளா எல்லாரும் நம்ம கடைக்கு தானே வந்தாங்க, இப்போ என்ன எல்லாரும் அவங்க கடைக்கு போறாங்க?
அவங்க சமையல் செய்யற இடத்துக்கு போய் பார்த்தேன், அது மூடி இருக்கு. ஆனா இவங்க எங்க சமைக்கிறாங்க அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலங்க. நான் போனப்போ கோமலி சாந்தினியும் என்ன பிடிச்சி கத்தி வெளியே துரத்திட்டாங்க வேற.
இப்படியே போனா அவ்வளவுதான். சரி, யாரோ வராங்க. வாங்கப்பா வாங்க, குலாப் ஜாமுன் இப்பதான் பண்ணது. ஒன்றும் தேவையில்லையா, நீ எப்படிப்பட்டவன்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. சூரியகாந்த அக்கா கிட்டேயே சமையலை கற்றுக்கிட்டு அவங்களுக்கு எதிராக கடை போட்டது மட்டும் இல்லாமல் அவங்க கடையில் இருக்கிற ஸ்வீட் எல்லாத்தையும் கெடுக்கிறதுக்கு எப்படி அவங்களுக்கு மனசு வந்தது? உன் கடையில் ஸ்வீட் வாங்கி சாப்பிட்டா உன் பாவம் எனக்கு ஒட்டிக்கும். நீ சும்மா கொடுத்தா கூட உன் கடை ஸ்வீட்டு எனக்கு வேண்டாம்.
இத்தனை நாள் நீங்க சொன்னதை செஞ்சேன்தான், ஆனா எனக்கு தெரியாமையே எவ்வளவு பெரிய பாவத்தை என்ன செய்ய வச்சிருக்கீங்க. இனிமே ஊருக்குள்ள எப்படி தலை நிமிர்ந்து நடக்கிறதாம்? இப்போவாவது கொஞ்சம் மாறுங்க, இந்த கடையை நம்ம மூடிடலாம்.
உண்மைதான் லக்ஷ்மி, பணம் சம்பாதிக்கிற ஆசையில் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். கெட்டு போன ஸ்வீட்டை சாப்பிட்டு நிறைய பேருக்கு உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு. இனி இந்த கடை வேண்டாம், இன்னைக்கே இதை மூடிடலாம்.
இப்படி லக்ஷ்மியும் ரங்கையாவும் மாறினாங்க.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்துல சூரியகாந்தம் அப்படிங்கிற ஒரு கஞ்ச பிசினாரி அவங்க குடும்பத்தோட வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சூரியகாந்தம் பிசினாரி மட்டும் இல்ல, ரொம்ப கெட்டவளும் கூட.
காந்தம், பலகாரம் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு பலகாரம் சாப்பிடணும் போல இருக்கு, ஏதாவது செஞ்சு கூட.
என்னது, பலகாரம் செஞ்சு கொடுக்கணுமா? குடிக்க கூழ் இல்லையா, ஆனா கொப்பளிக்க பன்னீர் வேணுமா? இப்படி ஒரு பழமொழி இருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா? நீங்க காய்கறி வியாபாரம் செஞ்சு கொண்டு வந்து கொடுக்கற பணத்துல உங்களுக்கு சோறு போட்டு உங்களை நல்லபடியா பாத்துக்கிறதே பெரிய விஷயம் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல உங்களுக்கு பலகாரம் வேற வேணுமா? பலகாரம் செய்ய எவ்வளவு ஆகும்னு தெரியும்ல?
என்ன காந்தம் இப்படி சொல்லிட்ட? நமக்கு கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நான் அந்த வியாபாரம் தானே பண்றேன். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க இப்படி ஒரு வேலைக்கு போறாங்கன்னா அதுக்கு காரணம் அந்த காலத்துல நான் வெயில் மழைன்னு பார்க்காம உழைச்சதால தானே. என்ன என்ன வேணும்னாலும் சொல்லு, என் வியாபாரத்தை எதுவும் சொல்லாத.
அன்னைக்கு நீங்க சம்பாதிச்சாலும் இன்னைக்கு உங்க பிள்ளைங்க சம்பாதிச்சாலும் நான் ரொம்ப சிக்கனமா இருக்கிறதுனால தான் நம்ம குடும்பம் இந்த நிலைமையில இருக்கு. இதுல நீங்க பண்ணதெல்லாம் ஒன்னும் பெருசு கிடையாது.
சரி, காலையிலேயே எனக்கு எதுக்கு உன் கூட சண்டை? நம்ம பெரிய புள்ள மோகனு பட்டணத்துல யாரையோ காதலிக்கிறானாமா. உன்கிட்ட சொல்ல பயந்து என்கிட்ட சொன்னான். பொண்ணு கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு, வீட்டுக்கு ஒரே பொண்ணு தானா. அந்த பொண்ணை நம்ம புள்ள கல்யாணம் பண்ணிக்கிட்டா எல்லா சொத்தும் இவனுக்கு தான் வரும்.
எவ்வளவு நல்ல விஷயம் சொல்லிருக்கீங்க. கோடீஸ்வர வீட்டு பொண்ணுன்னு சொல்றீங்க. கல்யாணத்துக்கு ஒத்துக்கலாங்க. சீக்கிரமா கல்யாணமும் பண்ணி வச்சிடலாம்.
அப்படி கோடீஸ்வர வீட்டு பொண்ணுங்கிறதுனால கொஞ்சம் கூட யோசிக்காம புள்ள மோகனுக்கும் சாந்தினிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க சூரியகாந்தம். ரொம்பவே கெட்டவங்களான சூரியகாந்தம் கூட பணக்கார மருமக அப்படிங்கறதுனால சாந்தினி என்ன சொல்றாளோ அத அப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால சாந்தினி போக போக பெரிய சோம்பேறியா மாறிக்கிட்டு இருந்தா.
சாந்தினி, நீ சமையல் பண்ணலாம்ல? எப்பவும் அம்மா தான் சமைக்கிறாங்க. இன்னைக்கு நீ சமைக்கிறத நான் சாப்பிட்றேனே.
அத்த, எனக்கு சமைக்க சரியா வராது.
டேய் மோகனு, என்னடா பேசிக்கிட்டு இருக்க? அது பணக்கார வீட்டு பொண்ணு. என் மருமக இந்த வீட்டுல எந்த வேலையும் செய்யக்கூடாது. பரவாயில்லம்மா, நானே சமையல் செய்யறேன்.
இப்படி அதிகமா செல்லம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க சூரியகாந்தம். அத்த, கொஞ்சம் அந்த ஃபேன் போடுறீங்களா?
என்ன சாந்தினி, ஃபேன் சுவிட்சு உன் பக்கத்துல தானே இருக்கு.
அதனால என்ன, நான் பணக்கார வீட்டு பொண்ணு, எனக்கு நீங்க எல்லாரும் வேலை செய்யணும்ல அப்படின்னு சொன்னா சாந்தினி. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ராமாராவும் சூரியகாந்தமும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
என்னங்க இது, நம்ம மருமக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா? வர வர என்னால சுத்தமா முடியலங்க. அவ இந்த நேரத்துல எனக்கு சேவை செய்யணும், அதை விட்டுப்புட்டு அவளுக்கு எல்லா சேவையும் செய்ய வச்சுக்கிறாளே.
உனக்கெல்லாம் இப்படி தான் ஆகணும் காந்தம். பணக்கார வீட்டு பொண்ணுன்னு செல்லம் கொடுத்தல்ல, அதனால அவங்க இப்படி தான் ஆவாங்க. இனிமேலாவது கொஞ்சம் மாறி சாந்தினிய வேலை செய்ய சொல்லு. அந்த பொண்ணும் நம்ம பொண்ணு மாதிரி தான். ஆனா நம்ம பொண்ணை இப்படி நாம வளர்க்க மாட்டோம்ல. செல்லமா எடுத்து சொன்னா அந்த பொண்ணும் நாம சொல்றத கேப்பா.
என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவ பணக்கார வீட்டு பொண்ணு, அவகிட்ட எப்படி வேலை செய்ய சொல்றது? இதுக்கெல்லாம் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. என் சின்ன புள்ள இருக்கான்ல ராஜேஷ், அவனுக்கு ஏழை வீட்டு பொண்ணை கட்டி வச்சா சரியா போயிடும். வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாத்தையும் பார்த்துப்பா. அப்படியே எனக்கும் சாந்தினிக்கும் ரெண்டு பேருக்கும் சேவையை செய்வா.
உனக்கு அறிவு கிறிவு கெட்டு போச்சா காந்தம்? அப்படி ஒரு பொண்ணை கொடுமைப்படுத்தலாமா? இந்த விஷயம் ராஜேஷுக்கு தெரிஞ்சா வருத்தப்பட மாட்டானா?
என்ன நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், நாக்கு ரொம்ப தான் நீளுது. உங்க லிமிட்ல நீங்க இருங்க.
அப்படி சூரியகாந்தம் சின்ன பையன் ராஜேஷ்க்கு பொண்ணு தேட ஆரம்பிச்சாங்க. அப்படி கோமலி அப்படிங்கிற ஒரு ஏழை வீட்டு பொண்ண ராஜேஷ்க்கு கொடுத்து அவங்க கல்யாணமும் செஞ்சு வச்சாங்க. கோமலி வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்தே சூரியகாந்தம் தேவையில்லாம அவளை கொடுமைப்படுத்தி வீட்டு வேலை எல்லாத்தையுமே அவகிட்டயே செய்ய சொன்னாங்க.
கோமலி, எங்க அம்மா எப்பவும் உன்னை தான் வேலை வாங்குறாங்க, உன்னை தான் திட்டிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு கஷ்டமா இருக்குல்ல?
இல்லைங்க, அத்தை எனக்கு அம்மா மாதிரி. அம்மா திட்டுனா யாராவது கவலைப்படுவாங்களா சொல்லுங்க?
இல்லை கோமலி, அம்மா அண்ணியை மட்டும் நல்லா பார்த்துக்கிறாங்க. எங்க அம்மா கொஞ்சம் கோவக்காரங்கனாலும் மருமகளை நல்லா தானே பார்த்துக்கிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் உன்கிட்ட மட்டும் அம்மா இப்படி நடந்துக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு. அதுவும் அண்ணி உன்னை மட்டமாக நடத்துறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. என்ன பண்ணுறது, குடும்பத்தில் இது எல்லாம் சகஜம்தான் இல்லை?
அத்தை கொஞ்சம் கோவமா இருப்பாங்க, ஆனா மனசு ரொம்ப நல்ல மனசுங்க. அக்கா பெரிய வீட்டு பொண்ணு இல்ல, அதனால அவங்க என்ன அப்படி பாக்குறதுல சந்தேகம் இல்ல. போக போக எல்லாமே சரியா போயிடுங்க. அதுக்குள்ள அங்க ராமாராவ் வந்தாரு.
சபாஷ்மா சின்ன மருமகளே, உன்னை மாதிரி தங்கமான பொண்ணை கொடுமைப்படுத்தி சாந்தினி மாதிரி திமிரு பிடிச்சவளை தலையில தூக்கி வச்சுக்கிறாளே என் பொண்டாட்டி, என்னைக்காவது ஒரு நாள் அவளுக்கு தெரியும்.
அதுக்குள்ள அங்க சூரியகாந்தம் வந்தாங்க.
அடியே வீணா போனவள, இங்க உட்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? போய் என் மருமகனோட கால அமுக்கு. அப்படியே நேத்து நைட்டு மிச்சமான சாப்பாடு இருக்குல்ல, அதையே நீ சாப்பிட்டுடு. உனக்காக தனியா சமைக்க போவாத, அரிசி மிச்சம் பிடிக்கணும்ல.
என்னம்மா இது, எல்லா வேலையும் கோமலி தான் செய்யணுமா? அவளுக்கு சரியா சாப்பாடு கூட போடுறதில்ல. இப்படி இருந்தா என்ன ஆகுறது?
என்னடா குரலை ஒசத்துற? ஏன் உனக்கு கஷ்டமா இருக்கா? உங்க சின்ன வயசுல இருந்து எல்லா வேலையும் நான் பார்த்ததில்ல. அப்பெல்லாம் உனக்கு என்ன கஷ்டமாவா இருந்துச்சு? பொண்டாட்டி கஷ்டப்பட்டாதான் கஷ்டமா?
அப்படி சொல்லாதம்மா. உன் மேலேயும் அப்பா மேலேயும் எனக்கு மரியாதை இருக்கு. ஆனா நீ இப்ப செய்யறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. கோமலி என் பொண்டாட்டி, இந்த வீட்டு மருமக, அவளையும் நல்லா பாத்துக்கலாம்ல.
ஆமா ஆமா, உன் பொண்டாட்டி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு பாரு, அவளை நான் நல்லபடியா பாத்துக்கிறதுக்கு. இதெல்லாம் என்கிட்ட ஒண்ணும் நடக்காது. உன் வேலையை பாருடா போடா.
இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் சாந்தினி உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா.
என்னம்மா மருமவள அழுதுகிட்டு இருக்க? உனக்கு என்ன வேணும்? அதான் கோமலி இருக்காள, அவகிட்ட சொன்னா அவ செஞ்சு கொடுக்க போறா. அதுக்கு ஏமா இப்படி நீ அழுதுகிட்டு இருக்க?
அது இல்ல அத்தை, எங்க அப்பாவோட சொத்து எல்லாத்தையுமே எங்க சித்தப்பாங்க ரெண்டு பேரும் ஏமாத்தி வாங்கிக்கிட்டாங்களாம். அப்பா நடுத்தருல நிக்கிறாராம். அம்மா இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
என்னது, உங்க அப்பாவோட சொத்து போயிடுச்சா? ஐயோ ஐயோ ஐயோ, உங்க அப்பா கிட்ட நிறைய சொத்து இருக்கு, அதெல்லாம் உனக்கு தான் வரும் அப்படின்னு ஆசைப்பட்டனே, எல்லாம் போச்சா? உனக்காக நான் எவ்வளவு செலவு பண்ணிருக்கேன், உன்னை எப்படி எல்லாம் பார்த்துருந்துருக்கேன்.
எதுக்கு காந்தம் இவ்வளோ கவலைப்படுற? ஏதோ நேரம் சரியில்லாம அப்படி ஆயிடுச்சு. அதுக்கு நாம என்ன பண்றது?
இல்ல, இனிமே நான் நிறைய பணத்தை மிச்சம் பிடிக்கணும். அதுக்கு என்கிட்ட ஒரு நல்ல யோசனையே இருக்கு. அடியே கோமலி, எங்க இருக்க? இங்க வா. நீ பக்கத்து வீட்டுல போயிட்டு கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு வா. இங்க பாரு சாந்தினி, நீ எதிர் வீட்டுக்கு போயிட்டு அவங்க கிட்ட இருந்து ஏதாவது பொரியல் வாங்கிட்டு வா. அப்புறம் நான் பின்னாடி வீட்டுக்கு போயிட்டு அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் சோறு வாங்கிட்டு வரேன். என்ன நீங்க என்ன இப்படி உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க? உங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் நீங்களும் ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
என்னது, நான் வீடு வீடா போய் பிச்சை கேட்கணுமா? என்னால முடியாது.
நீ என்ன பெரிய ஜமீன்தார் வீட்டு பொண்ணு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? உங்க அப்பாவோட சொத்தெல்லாம் போனது மறந்து போயிடுச்சா? போ போ, போய் வாங்கிட்டு வா, இல்லைன்னா பட்னியா இருக்க வேண்டியிருக்கும்.
அதை கேட்டதும் சாந்தினி ரொம்பவே வருத்தப்பட்டா. அவ பணக்காரி இருந்த வரைக்கும் அவங்க மாமியார் அவளை பாத்துக்கிட்டதை நினைச்சு அவ வருத்தப்பட்டு அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம பசி தாங்க முடியாதுன்னு அவங்க அத்தை சொன்ன மாதிரியே அவ செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்படி அவங்க இவங்க கொடுத்ததை வச்சே அந்த குடும்பம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. கோமலி, இப்பெல்லாம் எனக்கு சாப்பாடு பத்தவே மாட்டேங்குது, ரொம்ப பசியாவே இருக்கு. ஆமாக்கா, அவங்க இவங்க கொடுக்கற சாப்பாடு எனக்கும் தான் பத்த மாட்டேங்குது. என் வீட்டுக்காரும் பசியோடவே தான் இருக்காரு. இந்த கஷ்டத்துல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு எனக்கு ஒன்னும் புரிய மாட்டேங்குது கோமலி. உன்னை நிறைய தடவை ரொம்பவே கஷ்டப்படுத்தி இருக்க. அதையெல்லாம் மனசுல வச்சுக்காம எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுக்குறியா? அட, நான் எதையுமே மனசுல வச்சுக்க மாட்டேன்க்கா. இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரே ஒரு ஐடியா தான் இருக்கு. எங்க அம்மா வீட்டுக்கு நான் போயிருந்தேன்ல, அவங்க கொஞ்சம் பணம் கொடுத்திருந்தாங்க. அந்த பணத்துல வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து அத்தை தூங்குனதுக்கு அப்புறமா நாம சமைச்சு சாப்பிடலாம். இந்த விஷயம் அத்தைக்கு தெரியக்கூடாதுன்னு நம்ம வீட்டுல எல்லார்கிட்டயுமே சொல்லிடலாம். சரி கோமலி, என்கிட்டயும் கொஞ்சம் பணம் இருக்கு, அதையும் நான் உனக்கு கொடுக்கறேன். இப்படி அந்த ரெண்டு மருமகளும் சூரியகாந்தா தூங்குனதுக்கு அப்புறமா அவங்க புருஷனுங்களோட சேர்ந்து சமைச்சு அதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஐயோ, இப்படி நடுராத்திரியில சமைச்சு சாப்பிட்ற நிலமை வந்துடுச்சே நமக்கு. பரவாயில்லண்ண, இப்படி நடுராத்திரியில நம்ம சமைச்சு சாப்பிட்றது நமக்கு ஒரு நல்ல ஞாபகமாவே இருக்கும்
அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. கோமலி அவங்க எல்லாருக்காகவும் சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள அங்க ராமராவ் வந்தாரு.
என்ன பண்றீங்க இங்க? அது அப்பா, நீங்க எழுந்துட்டீங்களா?
அத்தையும் எழுந்திரிச்சிட்டாங்களா மாமா?
இல்லம்மா, உன் மாமியாரு கும்பகர்ணனுக்கு தங்கச்சி, அவ எழுந்திருக்க மாட்டா. ஆனா என்னை விட்டுட்டு நீங்க எல்லாம் இப்படி சாப்பிட்றது நியாயமே இல்லை.
எங்களை மன்னிச்சிடுங்க மாமா, நீங்களும் வந்து சாப்பிடுங்க. அப்படி அந்த குடும்பமே சூரியகாந்தம் தூங்குனதுக்கு அப்புறமா ஒவ்வொரு நாளும் நைட்டு சமைச்சு வயிறார சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பகல்ல மட்டும் அவங்க கிட்ட இவங்க கிட்ட கேட்டு சூரியகாந்தம் சொன்ன மாதிரியே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் மதிய நேரம் எல்லாரும் சாப்பிடறதுக்காக உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கோமலி, அத்தை, பக்கத்து வீட்டுக்காரங்க இன்னைக்கு சாப்பாடு எதுவுமே செய்யலையாமா, அதனால நமக்கும் எதுவும் தரல. அந்த எதிர் வீட்டுக்காரங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க அத்தை, நாம வீட்டுல சமைக்காம எல்லார் வீட்லயும் வாங்கி சாப்பிடுறோன்னு, அதனால இன்னைக்கு எதுவும் கொடுக்கல அவங்க.
ஆமா, அந்த எதிர் வீட்டுக்காரி கூட கதவு எவ்வளவு தட்டுனாலும் திறக்கவே இல்ல.
அதனால தான் சொல்கிறேன், தினமும் எல்லார்கிட்டயும் சாப்பாடு கேட்டா அவங்க இப்படி தான் பண்ணுவாங்க. பேசாம இனிமே நம்ம வீட்லயே சமைக்கலாம். காந்தம், நீ சமைச்சு கொடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு?
பட்னியா கூட இருந்தாலும் இருப்பேன், தேவையில்லாம வீட்ல பணம் எதுவுமே செலவு பண்ண மாட்டேன்.
என்னம்மா சொல்ற? நாம எதுக்காக கஷ்டப்படுறோம் சொல்லு? வயிறார சாப்பிடத்தானே. இப்படி சாப்பிடாம பணத்தை மிச்சம் பிடிக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு?
நீங்க என்ன வேணும்னாலும் சொல்லுங்க, நான் மட்டும் சமைக்க மாட்டேன். கோமலி, நீயும் சமைக்க கூடாது.
இப்படி பல நாட்கள் வரைக்கும் சூரியகாந்தம் சாப்பிடாம தண்ணியை மட்டும்தான் குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா மத்தவங்க எல்லாருமே ஒரு வேளையாவது இரவு நேரத்துல சமைச்சு வயிறார சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே சில நாட்களும் போச்சு. சூரியகாந்தம் இப்ப ரொம்ப சோர்வா இருந்தாங்க. பசி தாங்க முடியாம இரவு நேரத்துல கூட அவங்களுக்கு சரியா தூக்கமும் வர்றதில்ல.
ஐயோ கடவுளே, பசியில தூக்கம் வர மாட்டேங்குது, என்ன பண்றது? ஆமா, இவர் எங்க? இங்க தானே படுத்திருக்கணும். என்னது இது, சமையலறைக்குள்ள ஏதோ சத்தம் வருது, என்ன நடக்குது? நான் போய் பாக்குறேன்.
அப்படி சூரியகாந்தம் சமையலறைக்குள்ள போய் பார்த்தாங்க. அங்க எல்லாரும் உக்காந்துக்கிட்டு சந்தோஷமா சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
என்னது இது, எனக்கு தெரியாம நீங்க எல்லாரும் நடுராத்திரியில சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
அது வந்து அத்தை, எங்களை மன்னிச்சிடுங்க அத்தை, எங்களுக்கு ரொம்ப பசியா இருந்துச்சு, அதனாலதான். அப்ப அங்க சூரியகாந்தத்துக்கு பிடிச்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இருந்ததை சூரியகாந்தம் பார்த்து உடனே தட்டுல சாப்பாடு போட்டு அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
இவ்வளோ பசி வச்சுக்கிட்டு பணத்தை மிச்சம் பிடிச்சிக்கிட்டு இருக்கியே, நம்ம ஆரோக்கியத்தை விட என்ன பெருசா முக்கியம்?
உண்மைதாங்க. அம்மாடி கோமலி, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப நல்லா இருக்கு. என்ன வேணும்னாலும் சொல்லு, பணம் பணம்னு பார்த்து என் உடம்பு வீணா போனதுதான் மிச்சம். நாளைக்குல இருந்து காலையிலேயே சமையல் செய், எப்பவும் போலவே எல்லாருமே சாப்பிடலாம்.
அப்படி அன்னையில இருந்து சூரியகாந்தம் அவங்க கஞ்சித்தனத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்களும் வயிறு நிறைய சாப்பிட்டு குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் வயிறு நிறைய சாப்பாடு சமைச்சும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.